ஏம்மா உங்க அம்மாவை சாப்பிட சொல்ல மட்டும் அவரு மறக்கல, எங்க அம்மாவை சாப்பிட சொல்றதுதான் மறந்தாரா? ஏய் விரி, இப்பதான் இதை பெருசா பேசிட்டு இருப்ப. சொல்லாட்டி என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு என்ன வந்துச்சு, வீடு சரியா? மா நீ கிளம்புமா, ஒன்றும் இங்கெல்லாம் சாப்பிட வேண்டாம். அமுதா எனக்காக நீ ஒன்றும் சண்டையெல்லாம் போட வேணாம், யாரும் என்ன சாப்பிடவும் சொல்ல வேணாம், விடு.
அத்தை வாங்க உக்காருங்க.
இல்லை தம்பி எனக்கு வேண்டாம்ப்பா.
நான் சொல்றதை இப்ப கேட்க போறீங்களா இல்லையா? வாங்க உக்காருங்க, முதல்ல சாப்பிடுங்கன்னு நான் சொன்னேன்.
ஐயோ ரெங்கராசு விடியா, எனக்கு வேண்டான்னா என்னைய விடு. சும்மா ஏயா என்னைய சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிட்டு இருக்கியா? எனக்கு வேண்டாம், இப்போ பசிக்கல.
இப்ப கூப்பிடுறதுக்கு பசிக்கெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? அப்புறம் உங்க பொண்ணு இந்த வீட்டில் என்னை இருக்க விட மாட்டா சொல்லிட்டேன். வாங்க உக்காருங்க முதல்ல. நீங்க சாப்பிட்டுட்டு தான் போகணும். இல்லைன்னா ஒரு குண்டான்ல குழம்பு ஊத்தி தர சொல்லவா? வீட்டில் போய் சாப்பிட்றீங்களா?
வேண்டாம்யா, எனக்கு எதுவுமே வேண்டாம், என்னைய விடுங்க சரியா? எனக்கு குழம்பும் வேணாம் ஒன்றும் வேணாம். என் வீட்லேயும் என் மாமன் கறி எடுத்துகிட்டு வரேன்னு தான் சொல்லியிருக்கியான், நான் இங்கே கூட போய் சாப்பிட்டுக்கிருவேன். எனக்கு எதுவும் வேணாம், நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க. இந்த உங்க தங்கச்சி வந்திருக்கு, சாப்பிடுங்க எல்லாம் சேர்ந்து. அமுதா மருமையும் கூட சண்டை போடாமல் சேர்ந்து உட்காந்து சாப்பிடு. என்ன என்னை இப்போ சாப்பிட சொல்லலாட்டி என்ன விட்டு, நான்லாம் வயசான மனுஷி போய் சேர்றவ தானே, விடு.
இந்த மாதிரியெல்லாம் பேசாதீங்க. நான் ஏதோ ஒரு யாபகத்தில் சொல்லாமல் விட்டுட்டேன். எனக்கும் அவளுக்கு தான் சின்ன கோவமே தவிர உங்கள் மேலெல்லாம் எனக்கு ஒன்றும் கோவம் இல்லை அத்தை, சரியா?
பரவாயில்ல தம்பி, இருக்கட்டும். நீங்கள் என் மேலே கோவமே பட்டாலும் நான் உங்கள் மேலே கோவம்லாம் பட மாட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க.
என்னை நாளை பின்ன நீங்கள் தப்பாக நினச்சிடக்கூடாது இல்லையா? அதுக்கு தான் சொல்கிறேன்.
நீங்கள் வேற, நான் ஏன்ப்பா உங்கள் மேலே கோவப்பட போகிறேன்? என் பொண்ணை நீங்கள் நல்லா வச்சுக்கிட்டா போதும். அமுதா நீ மருமே கூட எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுங்கம்மா. என்னை சாப்பிட சொல்லலாட்டி என்ன இப்போ, விடு. அதெல்லாம் நான் ஒன்றும் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். என்னதான் இப்போ சாப்பிட சொன்னாரே, நானாக தானே சாப்பிடலான்னு சொல்கிறேன்.
அப்புறம் பார்த்துக்க, நான் உங்கள் அம்மாவை சாப்பிட தான் சொன்னேன். உங்கள் அம்மா தான் வேணாம் நோனான்ட்டு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நான் ஒன்றும் பண்ண முடியாதும்மா.
ஏம்மா கிளம்பு முதல்ல. சீ, இவங்க கூடலாம் நீ எதுக்கு பேசிட்டு நிற்கிற? அவங்களோட பேச்சை பத்தியாம்மா? பேச்சே முதல்ல சரியில்லை. என்னால் நீங்கள் எதுவும் சண்டை போட வேணாம், நான் போகிறேன்.
நான் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா. சொல்றதுக்கு சொல்லிட்டேன், அவங்க போகிறதுக்கு நான் என்ன பண்ணேன்?
அம்மா. ஏய் அறிவு இல்லாதவளே, அறிவு கெட்டவளே, இங்க எதுக்குடி வந்த? அம்மா என்னம்மாச்சு, ஏன் திட்டுற? திட்டுறதோட விடுறேனேன்னு நினைச்சுக்கோ, கட்டை எடுத்தேன்னா நொறுக்கி போடுவேன் நொறுக்கி. இந்த வீட்டில் தான் உனக்கு கொஞ்சம் கூட மரியாதைங்கிறதே இருக்க மாட்டேங்குதுல்ல. எதுக்குடி இங்க வர்ற நீனு? எதுக்கு இங்க வர்றேன்னு கேட்டேன். எதுக்கு நீ வர்ற? போடி முதல்ல. ஆ ஏமா நீ ஏன் அப்படி திட்டுற? ஏன் நான் வரக்கூடாதா இங்க? அவ தான் நீ இந்த வீட்டில் எந்த பொருளை தொடக்கூடாதுன்னு பேசுறாள்ல, பின்ன எதுக்கு நீ இங்க வர்ற? விடுமா, இப்போ நானாக இருந்தாலும் என்னோட நாத்தனாரை அப்படிதான் சொல்லுவேன். நான் வீட்டில் போய் பல தடவை யோசிச்சு பார்த்தேம்மா, நம்ம பண்ணது தப்பு தப்பு தப்புன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சுமா. நானாக இருந்தாலும் என்னோட நாத்தனாரை அப்படிதான் செய்வேன். எதுக்கு எடுத்தீங்க வச்சிங்க நான் கேட்க தாம்மா செய்வேன். அவளும் அதே மாதிரி தான் செஞ்சுருக்கா. இதில் எந்த தப்புமே அவன் மேலே கிடையவே கிடையாது. நான் யோசிச்சு பார்த்துட்டு தான் இப்போ பிரியா கிட்ட பேசணுன்னே வந்திருக்கேனே நான். அவகிட்ட நீ மன்னிப்பு கேட்குறியா? ஏண்டி நீயும் அவளும் ஒன்னா?
அவ தகுதி என்ன, ஓ தகுதி என்னடி? அறிவு தான் இருக்கா உனக்கு இல்லையாடி? அறிவு இருந்து தான் பேசுறியா இல்ல அறிவு இல்லாம பேசுறியாடி? அறிவு கெட்டவளே. அடியே, அவ சொல்றான்னு நீ கேட்டுக்கிட்டு இருக்க. அவெல்லாம் ஒரு ஆளுன்னு அவகிட்ட மன்னிப்பு கேட்க வராளாம்ல. மன்னிப்பு எனக்கு அவளை சுத்தர பிடிக்கல. எனக்கு அவளை ஏதாவது திட்டிக்கிட்டே இருக்கணும் போல தான் தோணுது. காலையிலலாம் குழம்பு நல்லா தான் இருந்துச்சு, நல்லா தான் வச்சிருந்தா. ஆனாலும் அவளை என்னைய திட்டணும் பேசணும், அவளை நான் ஏதாவது சொல்லணும்னு எனக்கு தோணுது. நான் பாட்டுக்கு காலையில் நல்லா திட்டுனேன். அது மாதிரி நீ என்ன கிறுக்கு பிடிச்சி போச்சா உனக்கு? அவ உன்னை எம்புட்டு பேசுனா வச்சா, அவ அக்கா காரி உன் குடுமியை பிடிச்சி ஆட்டாட்டுன்னு ஆட்டி உன்னை அடி அடின்னு அடிச்சா. அப்பவும் உனக்கு சொரணையே இல்லையா? வந்து மன்னிப்பு கேட்க வந்திருக்கிற இவகிட்டலாம் போய் உன்னெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியல. போ. மா, என் மேல தப்பு தானே? என்னதான் இருந்தாலும் என்னால தான் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள உன்னையோட சண்டை வந்துச்சு. அப்பவே நான் என்ன பண்ணியிருக்கணும்? பிரியா பிரியா, என்னால் தானம்மா உனக்கு இவ்வளோ சண்டை வந்திருக்கு, நீ போம்மா, என்னால் நீயே உன் புருஷனை பிரிஞ்சு இருக்க, உன் பிள்ளைய பிரிஞ்சு இருக்க அப்படின்னு அவள் வீட்டில் போய் நான் கூட்டிகிட்டு வந்திருக்கணுமா. கூட்டிகிட்டு வந்து என்னோட தம்பியையும் அவளையும் நான் சேர்த்து வச்சிருக்கணும். அதை விட்டுட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா, பிரச்சனை பெருசாகட்டும்னு அந்த பிள்ளைய அவங்க அம்மா கூட சேர்க்காம அந்த பிள்ளைய நான் விலக்கி விலக்கி நான் தூக்கி வச்சுக்கிட்டு அந்த பிள்ளைக்கு அவங்க அம்மா ஞாபகத்தை உண்டாக்காம நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ நான் எவ்வளோ பெரிய கேவலமான தப்பை செஞ்சிருக்கேன்னு யோசிச்சு பாரேன். இப்போ யோசிச்சாலே எனக்கு அவ்வளோ சுரீருங்குது. ச்சே, இவ்வளோ இப்படி கேவலமாக நம்ம நடந்திருக்கோமே, ஒரு குழந்தையும் தாயையும் பிரிக்கலாம் நம்ம பிளான் போட்டிருக்கோமே, அப்படியெல்லாம் நம்ம பண்ணலாமா? இதுவே நம்ம பிள்ளை நம்மளை பிரிஞ்சிருந்தா எவ்வளோ கஷ்டப்படும், இல்லை நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம். இப்படி போய் ஒரு தாயையும் ஒரு பிள்ளையும் பிரிக்க பார்த்துருக்கனேன்னு மனசுக்குள்ள அவ்வளோ வேதனைப்பட்டேன். உனக்கு என்ன தெரியும்? ஓடி பேச தெரியாம என்னத்தையாவது வந்து பேசிக்கிட்டு நிப்பா. இல்லைம்மா, யாருக்கு பேச தெரியல? எனக்கா உனக்கா? நான் நல்லா தான் பேசுகிறேன் சரியா? மா, மாமியார் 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 தான் ஸ்தானத்தில் இருக்காம கொஞ்சமாவது விலகி வாங்கம்மா. விலகி வந்து மருமகளை மக மாதிரி பாருங்கம்மா. சும்மா மருமகளை அடிமை மாதிரி ஆக்கிட்டு அவ சொல்கிறத கேட்டுட்டு, மா உனக்கப்புறம் இந்த வீட்டுக்கு ராஜ்யம் பண்ணுறவ அவதானம்மா, அதானம்மா உண்மை. இப்போ என் வீட்டில் என் மாமியார் நான் சொல்கிறதான் கேட்கணும்னு ஆக்கி வச்சிருக்கேம்மா. என் நாத்தனார் எனக்காவது வருவாங்க, என்கிட்ட தான் எதுவாக இருந்தாலும் கேட்டு கேட்டு பண்ணும். அந்த மாதிரி நான் ஆக்கி வச்சிருக்கேன். அதெல்லாம் எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பண்ணி வச்சிருக்கேன்னு இப்போதாம்மா எனக்கு புரியுது. நீயும் இப்படியே இருக்காம மாறுமா, அந்த பிள்ளைய மக மாதிரி பாருமா. அந்த பிள்ளைக்கு இந்த வீடு தாம்மா உரிமை இருக்கு. ஐயோ பாவம்மா, எனக்கு அது பிரியாவை பார்த்தாவே இப்போ தான் நினச்ச பாவமாக இருக்குது. ரொம்ப தப்பு பண்ணி புருஷன் பொண்டாட்டி பிரித்து வச்சுருந்துருக்கேன் நான். ச்சே, கொஞ்சம் கூட எனக்கு மனசாட்சியே இல்லை. இனியாவது அவங்க சந்தோஷமா இருக்கட்டும், அவங்கள நீயாவது வாழ விடு. ஏண்டி, நான் என்னமோ அவளை பிரிச்சு வச்சிருக்க மாதிரி இல்லை நீ பேசிக்கிட்டு இருக்க. எனக்கு அப்படிதான் தெரியுது இப்போ. மா, நீ பிரிச்சு வச்சிருக்க நான் சொல்ல கிடையாது, பிரிச்செல்லாம் நீ வைக்கல. ஆனா உனக்கும் அவளுக்கும் சண்டையும் கிடையாது. ஆனா என்ன, எனக்கும் அவளுக்கும் வந்ததுல நீ கலந்து நீ உனக்கும் அவளுக்கும் சண்டை ஆயிடுச்சு, அவ்வளோதான். மற்றபடி நீயும் அவளுமா சண்டை போட்டீங்க? இல்லவே இல்லை. அவள் என்னைய கேள்வி கேட்டதுனால உன்னையும் தம்பியும் அவளை திட்டினீங்க, அதுதான் சண்டை. மற்றபடி வேற அவங்களுக்குள்ளேயோ உனக்கும் அவளுக்குள்ளேயோ என்னையால தான் இந்த வீட்டில் சண்டை வந்ததுக்கு முதல் காரணமே. அது எனக்கு நல்லா தெரியுது, நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதனால தான் பிரியாவை பார்த்து மன்னிப்பு கேட்குறேன். நான் இப்போ வீட்டுக்கு வந்ததே. பிரியா எங்க? பிரியா, பிரியா, அம்மு, அம்முக்குட்டி, பிரியா பாவம் அவ நல்லா இருக்காளா இப்போ? மா தம்பி அவ கூட பேசிட்டானா? தம்பியையும் அவளையும் சேர்த்து வைக்கணும், அதுவும் என்னோட வேலை. அதுக்காக தான் நான் மெயினாக வந்தேன். தம்பியும் அவளையும் சேர்த்து வச்சுட்டு அவகிட்ட நான் மன்னிப்பு கேட்டுட்டு போகணுங்கிறதுக்காக ஒரே காரணத்துக்காக தான் இப்போ நான் வந்திருக்கேனே. சொல்லு பிரியா, இங்கே வாமா. உன் தம்பியும் அவளும் சேர்ந்தாச்சு சேர்ந்தாச்சு. அதெல்லாம் நீ சேர்த்து வைக்க வர்றியாக்கும்? அதெல்லாம் அவ புருஷங்கிட்ட நடிச்சு அவ சேர்ந்துருவாடி. அவளை பற்றி நீ என்ன நினச்ச? யாராக இருந்தாலும் அப்படிதான். ஏன் நானாக இருந்தாலும் அப்படிதான், புருஷங்கிட்ட நடிக்க தான் செய்யணும். ஏன் நீயா இருந்தாலும் அப்பா கிட்ட அப்படி தான் பண்ணியிருப்ப, மறந்துட்டியா? இப்படிலாம் பேசாதம்மா. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கட்டும். வாழ்கிற வயசுமா, நீலாம் வாழ்ந்து முடிச்சிட்டம்மா. அவங்களாம் இப்போதான் வாழ்கிற வயசு. தேவையில்லாமல் இப்படிலாம் கண்டதையும் பேசாத, சரியா? நல்லா இருக்கணும் நினை. முன்னாடிலாம் ஒழுங்காக தான் இருந்த, நான் மட்டும் என்ன இப்போதான் மாறின மாதிரி நடிச்சிட்டு இருக்கேன். முன்னாடி எவ்வளோ கேவலமாக இருந்தேன்னு இப்போதான் புரியுது. இனிமேல் அது ஒழுங்காக இருக்கணும். அண்ணி, பிரியா, நீங்களா என்ன கூப்பிட்டீங்க? ஆமாம்மா, நான் தான் உன்னை கூப்பிட்டேன். என்ன அண்ணி, எனக்கு ஆச்சரியமா இருக்கு, நீங்களா என்ன பிரியா பிரியா பிரியான்னு கூப்பிட்டீங்க? எனக்கு சத்தியமா ஆச்சரியமா இருக்கு அண்ணி. உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் பிரியா வீடு தேடி வந்திருக்கேன். ஏன் நீ வீடு தேடி வந்திருக்கேங்கிறீங்க? எப்பவும் போல் நீங்கள் டெய்லிக்கும் வாங்க, அடிக்கடி வாங்க அண்ணி. என் மேலே இது பண்ணிட்டு ஏதாவது நினச்சிக்கிறாதீங்க அண்ணி. அன்னைக்கு அக்கா பேசுனதுக்கு நானே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அன்னைக்கு அக்கா உங்களை அடித்தது தப்பு தான் அண்ணி, சாரி அண்ணி, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன் உங்ககிட்ட. ஏம்மா நீ கேட்குற? விடு, உங்கள் அக்கா பண்ணது நல்ல விஷயம் தான். உங்கள் அக்கா அப்படி பண்ணதுனால மட்டும்தான் இப்போ நான் உணர்ந்திருக்கேன். இல்லைன்னா நான் இந்த தப்பெல்லாம் உணர்வேனா என்னன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. நிஜமாவே நான் சொல்கிறேன், அன்னைக்கு உங்கள் அக்கா என்கிட்ட அவ்வளோ பேசினதுனாலையும் திட்டினதுனாலையும் வச்சதுனாலையும் தான் இப்போ நான் உணர்ந்து உன்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பிரியா. பிரியா, உன் லைஃப்பில் நான் வந்தது சாரி பிரியா. அன்னைக்கு என்னால் தான் உனக்கும் என் தம்பிக்கும் சண்டை வந்தது காரணமே. நான் என்ன பண்ணியிருக்கணும், அப்போவே உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சுருக்கணும். என்னால் தான் நான் நீ வரமாட்டேன், நான் எடுத்த தப்பு தான் வச்சிருந்தேன். ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், இப்படி தான் பிரிஞ்சு இருக்கட்டும் எப்படியோ போட்டோன்னு பிள்ளையும் பிரிக்க பார்த்துருக்கேன் பிரியா. அதுதான் சங்கடமாக இருக்குது. நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத அந்த அண்ணியை பற்றி, சரியா? இனிமே வீட்லேயோ உங்கள் லைஃப்லையோ நான் குறுக்க வரவே மாட்டேன் பிரியா. நீங்கள் நல்லா இருந்தால் எனக்கு போதும்.
என்னோட வீட்லேயும் எல்லா வசதியும் வாய்ப்பும் இருக்குது. ஆனால் அப்பா வீட்டில் உள்ளதும் நமக்கு தான். அப்பா வீட்டில் நமக்கு தான் முக்கியம். அப்பா வீட்டில் நமக்கு தான் ஃபஸ்ட்டு உரிமை அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப ஆடிட்டு தெரிஞ்சிட்டேன். அதுதான் தப்பு. ஆனால் இந்த வீட்டுக்கு ராணி நீ தானே, நான் இல்லை இல்லை. என் வீட்லேயே ராஜ்யம் பண்ணிட்டு இந்த வீட்லேயே ராஜ்யம் பண்ணுறது ரொம்ப தப்பு பிரியா. என்னதான் அம்மா வீடு அப்பா வீடாக இருந்தாலும் கல்யாணம் பண்ணுற வரைக்கும் தான். கல்யாணம் பண்ணிட்டா அதுக்கு மேலே அங்கே உள்ள வீடு தான் நமக்கு சொந்தம். இங்கே உள்ள வீடு நம்ம சொந்தம் கொண்டாடிக்க கூடவே கூடாது. ஏன் சொந்தம் கொண்டாடிக்கலாம், இருந்தாலும் ஒரு அளவு தானே. ஏன் நீ இப்படி பேசுகிறீங்க? நீங்கள் பேசுகிற பார்த்தாலே கஷ்டமாக இருக்குது. நம்ம முன்னாடியெல்லாம் எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருப்போம். அன்னைக்கு ஒரு சின்ன விஷயத்தினால நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பே ஒரு மாதிரி ஆயிட்டேன். நீ அண்ணி நாத்தனார் இப்படியா இருப்போம், நம்ம ஃப்ரெண்ட்ஸாக தானே அண்ணி இருப்போம். அது என்னவோ உண்மைதான். அன்னைக்கு என்னமோ அப்படியெல்லாம் சண்டை வந்துருச்சு. சரி விடு, இவ்வளோ நாள் பிரிஞ்சதுக்கு நான் உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். சரி பிரியா, நான் கிளம்புறேன். அறிவு கிட்ட வந்துட்டு அங்கேருந்து இவகிட்டலாம் போய் மன்னிப்பு கேட்க பாருமா. பிரியாவை ஏதாவது இதுக்கு மேலே பேசுனா கெட்ட கோவம் வந்துரு பார்த்துக்க. தேவையில்லாமல் அந்த பிள்ளைய பேசிகிட்டு இருக்காத, நான் சொல்லிட்டேன். அப்புறம் நான் அந்த வீட்டு பக்கமே எட்டி பார்க்க மாட்டேன். நீ ஏதாவது அந்த பிள்ளைய பேசுகிற வச்சேன்னு தெரிஞ்சிச்சு. விடுங்க நீ, நம்ம அத்தை தானே, பேசுனா பேசிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு என் மேலே கோவம் இருக்குது, அந்த கோவம் ஆத்துற வரைக்கும் பேசுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களே தானாக வந்து அம்மா அம்மான்னு கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அண்ணி, நான் இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல. நீ ஏன் அப்புறம் வந்து பேச ஆரம்பிச்சிருவியா அந்த கோவம் முடிகிற வரைக்கும்? அந்த பிள்ளை சொல்கிறத பார்த்தியா எப்படியெல்லாம் சொல்லுது அப்படின்னு. ஏய் நிறுத்துங்கடி உங்கள் நாடகத்தை, இப்போதான் பெருசாக பேச வந்துட்டாளுங்க. பிரியா, எங்கள் அம்மாலாம் திருந்தவே திருந்தாது. நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத. அது எது பேசினாலும் நீங்கள் பெருசாக எடுத்துக்காத, கண்டுக்காத. என்ன நான் தான் சொல்லிட்டேனே, நீங்கள் வாங்க, சாப்பிட்டுட்டு தான் போகணும். காரக்குழம்பு வச்சுருக்கேன், முட்டை கத்திரிக்காய் போட்டு, அப்புறம் மசாலா முட்டை செஞ்சுருக்கேன். வாங்க சாப்பிட்டுட்டு தான் போகணுமே சொல்லிட்டேன். சாப்பிடாம நீங்கள் எப்போவுமே வந்தால் எப்படி சாப்பிட்டுட்டு ஜாலியாக பேசிட்டு வச்சுட்டு போவீங்க? இன்றைக்கி மட்டும் ஏன் ஓடுறதுல இருக்கீங்க? இருங்க, சாப்பிட்டுட்டு தான் போகணும். இல்லைம்மா, வந்து உன்கிட்ட பேசிட்டு உடனே அம்மு எங்க? அம்முவை பார்க்கணும். அவ என் தங்கம் அண்ணி, அவ தான் என் குல தெய்வமே சொல்லலாம். அவ தான் எனக்கு எல்லாமே, சாமி மாதிரி அண்ணி அவ. உங்கள் தம்பியே என்னையே சேர்த்து வச்சது அவ தான் தெரியுமா? எப்படி தெரியுமா மெச்சூர்டாக பேசுகிறா, பெரிய மனுஷி மாட்டுக்கு பேசுகிறா அண்ணி. இந்த மாதிரிலாம் என் பொண்ணு பேசுவாளா என்னன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த அளவுக்கு பேசுகிறான்னா பார்த்துக்கோங்களேன். அழகு அறிவு அண்ணி அவ. உண்மை பிரியா, உண்மை. அந்த பிள்ளை என் கூட இருந்தப்பெல்லாம் உன்னை கேட்கும் தெரியுமா, அம்மா வருவாங்கடா வருவாங்கடான்னு சொல்லுவேன். சரின்னு புரிஞ்சு சரிங்கத்த அப்படின்னு சமத்து போல இருக்கும் பிரியா. அந்த மாதிரி பிள்ளையெல்லாம் கிடைக்க நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஏன் நானுமே என் செல்ல மருமகாவ. சரி நீ வாங்க, சாப்பிட்டுட்டு தான் போகணும்.